வணக்கம் பிரதர்.
வணக்கம் சார்.
நிறைய பேர்த்துக்கு வந்து brokerages ஆப்பில் வந்து எப்படி நம்ம ஒரு ஸ்டாக்கை வாங்கணும் விற்கணும் அப்படின்றது தெரியாமல் இருக்கும்.
ஓகே
இன்றைக்கி ஒரு லைவ் டெமோவாகவே வந்து எப்படி ஒரு ஸ்டாக்கை வாங்குறது, எப்படி ஒரு ஸ்டாக் வந்து விற்கிறது, இந்த brokerages ஆப்பில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டேர்ம்ஸ் எல்லாம் என்ன மீன் பண்ணுது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பேசலாம். இப்போ நான் வந்து ஒரு ஐஆர்எஃப்சி ஸ்டாக் வாங்க போகிறேன்.
ஓகே
இப்போ நம்ம போகும்போது ஆப்பில் வந்து பை அண்ட் செல் அப்படி ரெண்டு இது காமிக்குது. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பை கொடுக்க போகிறோம்.
okay
பை கொடுத்தோன்னே ஒரு பக்கம் வந்து குவான்டிட்டி காமிக்குது, இன்னொரு பக்கம் ப்ரைஸ் காமிக்குது. மேலே வந்து ரெகுலர், கவர், ஏஎம்ஓ, ஐஸ்பர்க்குன்னு நிறைய டேர்ம்ஸ் இருக்குது.
ஓகே
நான் ரெகுலராக சூஸ் பண்ணுறேன். ரெகுலர் கீழே பார்த்தோன்னா குவான்டிட்டி, ப்ரைஸ்.
ஓகே
இப்போ குவான்டிட்டி அப்படின்றது நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ் நான் எவ்வளோ வாங்க போகிறேன்றதை குறிக்கிறது.
yes ஓகே.
இப்போ ப்ரைஸ் அப்படின்றது எப்படி நான் செட் பண்ணுறது?
இப்போ கரண்ட்டாக ஐஆர்எஃப்சி எவ்வளோ போயிட்டுருக்கு ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா?
நூற்றி எழுபத்தோரு ரூபா தொண்ணூற்றி ஏழு பைசா.
ஓகே. இப்போது ப்ரைஸில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து மார்க்கெட் ப்ரைஸ். மார்க்கெட்டில் அந்த ஷேரு என்ன ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கோ அதே ரேட்டில் நான் கொடுத்து பை பண்ணுறதுக்கு பேர் வந்து மார்க்கெட்டுன்னு கிளிக் பண்ணி நீங்கள் பை பண்ணிங்கன்னா மார்க்கெட்டில் செல்லர்ஸ் எந்த ரேட்டுக்கு இருக்காங்களோ அந்த ரேட்டுக்கு பை ஆகிடும். சில டைமில் நீங்கள் டிஸ்பிளேல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஒனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஆனால் செல்லர்ஸ் வந்து ஒன் செவன்ட்டி ஒன் ஃபிஃப்டியில் செல்லர்ஸ் கொடுக்குறவங்க இருப்பாங்க. அப்போ நமக்கு பை ஆகிறது ஒன் செவன்ட்டி ஒன் ஃபிஃப்டி தான் பை ஆகும் நம்ம நினைப்போம். ஏன்னா நம்ம கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். அதாவது செல்லர்ஸ் என்ன ரேட்டில் ரெடி டு செல், அதுதான் மார்க்கெட்டில் என்ன ரேட்டில் வேணாலும் நம்ம பை பண்ணுறதுக்கு அர்த்தம்.
ரெகுலரில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரைஸ் வந்து ப்ரைஸ் டேக்கில் டிஸ்பிளே ஆகுங்க.
அந்த ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட்டாக அந்த ஸ்டாக்கு என்ன ப்ரைஸுக்கு ட்ரேட் ஆனதோ அதை தான் அங்கே டிஸ்பிளே ஆகுது. பட் மேபி அதே ப்ரைஸில் இன்னொரு செல்லரும் அவங்க விற்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ மார்க்கெட் ப்ரைஸ்ன்றது என்னன்னாக்கா செல்லர்ஸ் என்ன ரேட்டுக்கு கொடுக்க ரெடியாக இருக்காங்களோ அதை நம்ம அப்படியே பை பண்ணுறதுக்கு தான் அது. அதனால தான் ரேட்டு சம்டைம்ஸ் டிஃபர் ஆகும் நமக்கு. அங்கே டிஸ்பிளே ஆகிறது என்னென்னா எல்டிபின்னு சொல்லுவாங்க, லாஸ்ட் ட்ரேடட் ப்ரைஸ். கடைசியாக என்ன ரேட்டுக்கு ட்ரேட் ஆச்சோ அதுதான் அங்கே டிஸ்பிளே ஆகும். அதுவே மார்க்கெட் ப்ரைஸாக இருக்கணும்னு அவசியமும் இல்லை. செல்லர்ஸ் எந்த ரேட்டு கொடுக்குறாங்களோ அது அடுத்த ரேட்டாக மாறும். இது டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னாக்கா குவான்டிட்டி நான் வந்து ஒரு டென் குவான்டிட்டி போடுறேன். ப்ரைஸில் வந்து எனக்கு வந்து இப்போ நார்மலாக வந்து one seventy one ninety seven இருக்குது. இப்போ எனக்கு வந்து ஒன் செவன்ட்டி வந்தால் போதும். It's limit order. இது ப்ராடக்ட்டில் வந்து நான் வந்து இன்ட்ராடேவே சூஸ் பண்ணுறேன். இன்ட்ராடே ஸ்வீப் சூஸ் பண்ணோம்னாக்கா என்னுடைய ஆர்டர் வந்து த்ரீ ஃபிஃப்டின் வரைக்கும் தான் என்னோட கண்ட்ரோல். த்ரீ ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் நான் அதை செல் பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ப்ரோக்கிங் கம்பெனி அதை செல் பண்ணிருவாங்க. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நான் இன்ட்ராடேவை சூஸ் பண்ணுறேன், ஸ்வைப் டு பை. இப்போ என்னுடைய ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பை ஆகிறதுக்கான ரெடியாக இருக்கும். இதே நான் லாங் டேர்ம் சூஸ் பண்ணுறேன், இல்லைன்னா மார்க்கெட் ஆர்டரில் வேணும், இமீடியட்டாக பை பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல போயிட்டு நம்ம போயிட்டு நான் மார்க்கெட் ஆர்டர் ஜீரோ அப்படியே போட்டுட்டு ப்ரைஸில் போட்டு intraday quantity and market order. இங்கே நான் மார்க்கெட் ஆர்டர் நான் கிளிக் பண்ண உடனே என்னோடய ப்ரைஸ் டிஸ்பிளே ஆகிறது அங்கே க்ளோஸ் ஆகிடும்.
ஸோ ஜஸ்ட் மார்க்கெட் ஆர்டர்னு கொடுத்துட்டு டேவை சூஸ் பண்ணுறேன். ஐஓசியில் ஜென்ரலாக டே சூஸ் பண்ணுறது தான் வந்து அட்வைசபிள். ஸ்வைப் டு பை, நான் பை கொடுத்தேன்னா பை ஆகிடும். மார்க்கெட்டில் என்ன ரேட்டில் இருக்கோ இமீடியட்டாக வந்து பை ஆகிடும். இது நம்ம பண்ணலாம். இதே வந்து லாங் டேர்ம் பண்ணணும் அப்படின்னாக்கா அதே டென் குவான்டிட்டியை என்னோடய டெலிவரிக்கு நான் எடுத்துக்கிட்டு போக போகிறேன். ப்ரைஸ் லிமிட் ப்ரைஸ் வேணும்னாலும் நான் வந்து வச்சுக்கலாம். லிமிட் ப்ரைஸ் வந்து இப்போ வந்து கரண்ட்டாக ஒன் செவன்ட்டி ஒன் இருக்குது. நான் வந்து ஒன் செவன்ட்டியில் ப்ளேஸ் பண்ணுறேன். லாங் டேர்ம் சூஸ் பண்ணியிருக்கேன். அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னாக்கா டென் குவான்டிட்டி ஒன் செவன்ட்டி ருபீஸுக்கு லாங் டேர்மில் நான் வந்து லிமிட்டில் போட்டிருக்கேன். ஸோ போட்டுட்டு ஸ்வைப் டு பை பைன்னு கொடுத்தோன்னா எனக்கு அந்த ரேட் வந்தாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து பை ஆகிடும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து பை பண்ணணும்.
இப்போ மோஸ்ட்லி எல்லா ப்ரோக்கரேஜஸ் ஆப்லேயும் இப்படி தான் இருக்கும்.
இல்லை, சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும். பேஸ் ஒன்று தான், பை செல்லு தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஏஎம்ஓ ஆர்டர் ஐஸ்பர்க்ன்றது இந்த ஆப்பில் இருக்குது. ஸோ சப்போஸ் இதே வேறு ஆப்பில் பார்க்கும்போது அது வந்து மார்ஜின் ட்ரேடாக இருக்கலாம், இல்லைனா வந்து வேறு ஒரு மீனிங்கில் கொடுத்துருப்பாங்க. பட்டு பேஸ் எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். எப்படி நம்ம வந்து ஆப்பிள் ஃபோனுக்கும் சாம்சங்குக்கும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கோ, வேர்டு இருக்கோ, அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும்.
இப்போ டிக் சைஸ் அப்படின்றது என்னது?
டிக் சைஸ் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரலாக டிக் சைஸ்ன்றது ஒவ்வொரு அடுத்த மூவ்மெண்ட்டு. இப்போ ஒரு ஷேர் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டென், அதுக்கப்புறம் hundred and ten point zero five five பைசாவில் வந்து ஒவ்வொரு மூவ்மெண்ட். ஏன்னா அதுதான் வந்து டிக் சைஸ்ன்னு நம்ம சொல்லுவோம்.
இப்போ இந்த ப்ராடக்ட்ன்ற ஒரு கேட்டகரி இருக்குது. அதில் பார்த்தோம்னா இன்ட்ராடேன்னு இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து லாங் டேர்ம்னு இருக்குது. ஒரு பிகினர் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வர்றாரு, இப்போ தான் அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே. அவங்க வந்து ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா இன்ட்ராடே சூஸ் பண்ணுமா இல்லை லாங் டேர்மை சூஸ் பண்ணுமா?
அஸ் அ பிகினர் ஜென்ரலாகவே வந்து லாங் டேர்மை சூஸ் பண்ணுறதா அட்வைசபிள். இன்ட்ராடே அப்படின்றது என்னன்னாக்கா பையிங் அண்ட் செல்லிங் சேம் டேல இருந்தால் அதுக்கு பேர் இன்ட்ராடே. சப்போஸ் அது பிகினர் வந்து ஒரு இன்ட்ராடேல அவர் ட்ரேட் பண்ணுறாரு அப்படின்னாக்கா த்ரீ ஃபிஃப்டீன் வரைக்கும் தான் அவரோட டைமு. த்ரீ ஃபிஃப்டீனுக்கு மேலே எக்ஸ்சேஞ்ச் அந்த புரோக்கர் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட ஷேர்ஸை நீங்கள் செல் பண்ணலாலும் அவங்களே செல் பண்ணிருவாங்க. கண்ட்ரோல் வந்து வாங்குறவங்க கிட்ட இருக்காது. ஸோ அஸ் அ பிகினர் எப்பவுமே வந்து லாங் டேர்ம் சூஸ் பண்ணுறது தான் பெட்ரு.
நிறைய மெத்தட்ஸில் வந்து ட்ரேட் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து இன்ட்ராடே, இன்னொன்று வந்து ஸ்விங் ட்ரேடிங், அதுக்கு பிறகு லாங் டேர்ம் சொல்கிறாங்க. இப்போ ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்றது எப்படி நான் வந்து ட்ரேட் பண்ணுறது?
ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்றது என்னன்னாக்கா ஒரு ஷார்ட் டேர்ம் டெலிவரி, அதுதான் நம்ம வந்து ஸ்விங் ட்ரேட்னு சொல்கிறோம். அதாவது மேபி ஒரு one week, ten days, within a month, அதுக்குள்ளே நம்ம வந்து நம்மளோட ட்ரேடை வந்து பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து ஸ்விங் ட்ரேட். மேபி அது பாட்டமில் வாங்கிட்டு ஹையர் ரேட்டில் செல் பண்ணுறதுக்கு பேர் தான் ஸ்விங் ட்ரேட் அப்படின்னு சொல்கிறோம். இதே லாங் டேர்ம் அப்படின்னாக்கா வந்து மோர் தென் இயர்ஸ் அந்த மாதிரி வந்து நான் வச்சுக்க போகிறேன் அப்படின்னா அதுக்கு பேர் வந்து லாங் டேர்ம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இப்போ நான் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னா இங்கே ஆப்ஷனே காமிக்கலையே, இன்ட்ராடே ப்ளஸ் அதுக்கு பிறகு உங்களுக்கு லாங் டேர்ம் தானே காமிக்குது.
ஆக்சுவலாக ஒவ்வொரு ப்ரோக்கர்லேயும் சில அந்த டேர்ம்ஸ் வந்து மாறும். எப்படி நம்ம வந்து ரெண்டு ஐஃபோனுக்கும் அண்ட் சாம்சங்குக்கும் வந்து சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கோ, பட் பேஸ் ஒன்று தான். சிலதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து இங்கே இந்த ஆப்பில் வந்து இன்ட்ராடே அண்ட் லாங் டேர்ம் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் ஸ்விங் ட்ரேட் அப்படின்னாக்கா வந்து லாங் டேர்ம் தான் சூஸ் பண்ணணும். சில ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ட்ராடே, டெலிவரி, மார்ஜின் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் டெலிவரின்னு சூஸ் பண்ணலாம்.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா டைப்புன்ற கேட்டகரி இருக்குது. டைப்புன்ற கேட்டகரி கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க்கெட்டு, லிமிட்டு, எஸ்எல், எஸ்எல்எம்னு நிறையா இருக்குது ஆப்ஷன்ஸு.
ஓகே, அதாவது நம்மளோட விருப்பம் தான்.
எதை சூஸ் பண்ணணும்?
மார்க்கெட்னு சூஸ் பண்ணிங்கன்னா மார்க்கெட்டில் என்ன ரேட்டில் வந்து செல்லர்ஸ் இருக்காங்களோ அதே ரேட்டில் பை பண்ணுறதுக்கு பேர் வந்து மார்க்கெட் ஆர்டர்.
ரெண்டாவது லிமிட் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஷேர் வந்து ஒரு ஒன் எயிட்டி ருபீஸில் ட்ரேட் ஆகுது. எனக்கு வந்து ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு வந்தால் தான் பை ஆகினா போதும் அப்படின்னும் போது ஒன் செவன்ட்டி ஃபைவ் நம்ம சூஸ் பண்ணுறோன்னா அதுக்கு பேர் வந்து லிமிட் ஆர்டர். அப்போ ஒன் செவன்ட்டி ஃபைவ் எப்போ வருதோ அப்போ தான் அது வந்து பை ஆகும். நம்ம போடக்கூடிய அந்த ஆர்டர் த்ரீ தேர்ட்டி வரைக்கும் நமக்கு வேலிட். அந்த த்ரீ தேர்ட்டிக்குள்ளே ஒன் செவன்ட்டி ஃபைவ் வந்தால் பை ஆகும். இல்லை அப்படின்னா ஆஃப்டர் த்ரீ தேர்ட்டிக்கு அப்புறம் ஆர்டரே கேன்சல் ஆகிடும். இதை நம்ம வந்து செல்லிங்க்கு யூஸ் பண்ணலாம். சப்போஸ் நான் வந்து ஒரு ஸ்டாக் வாங்கிட்டேன் ஒரு ஒன் எயிட்டி ருபீஸுக்கு, என்னுடைய டார்கெட் வந்து ஒன் எயிட்டி ஃபைவ் நான் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஒன் எயிட்டி ஃபைவ் நான் போட்டு லிமிட் ஆர்டரில் செல் ஆர்டர் கொடுத்தேன்னா எப்போ ஒன் எயிட்டி ஃபைவ் வருதோ அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக செல் ஆகிடும். ஆனால் இந்த ஆர்டரும் த்ரீ தேர்ட்டி வரைக்கும் தான் வேலிட். எஸ்எல் அப்படின்றது என்னன்னாக்கா முக்கியமானது வந்து ஸ்டாப் லாஸ். இப்போ எப்படி நம்ம வந்து பைக்கில் போகும்போதோ இல்லை காரில் போகும்போதோ ஒரு சீட் பெல்ட் போடுறோம், ஹெல்மெட் போடுறோமோ, இதெல்லாம் எதுக்கு போடுறோம் அப்படின்னா நம்மளுடைய சேஃப்டிக்காக, இன்ஜுரி ஆச்சுனாக்கா பெருசாகாமல் சின்ன லெவலில் வந்து ஆகிறதுக்காக தான். இதே மாதிரி தான் ஸ்டாக் மார்க்கெட்னு வரும்போது இந்த ஸ்டாப் லாஸ் போட்டு தான் கண்டிப்பாக பண்ணணும். இது பண்ணாக்கா டிசிப்ளின், இந்த டிசிப்ளின் இருந்தால் தான் நம்ம வந்து சேஃபாக லாங் ரன்னுக்கு நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியும். ஸ்டாப் லாஸ்ன்றது என்னன்னாக்கா ஒரு ஸ்டாக்கை நான் ஹண்ட்ரட் ருபீஸில் பை பண்ணுறேன். இப்போ நம்ம பை பண்ணணும், அது இன்க்ரீஸ் ஆகும்னு நினச்சி தான் எல்லாமே வாங்குகிறோம். பட் ஆனால் எல்லா டைமும் அது வந்து இன்க்ரீஸ் ஆகிறது இல்லை. சம்டைம்ஸ் மேபி வந்து கீழே வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி கீழே வரும்போது மேபி அது நைன்ட்டி ஃபைவ் ஆர் நைன்ட்டி ருபீஸில் நம்மளோட லாஸை புக் பண்ணி அந்த இடத்துல வந்து நம்மளோட ட்ரேடை எக்ஸிட் பண்ணுறோம். அப்போ நம்ம அதுக்கு வந்து ஸ்டாப் லாஸ் நமக்கு பேர். இந்த இடத்துல டென் ருபீஸ் லாஸ் தான். ஏன்னா ஃபர்தராக லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு சின்ன லாஸ்லேயே நம்மளுடைய எக்ஸிட் பண்ணிட்டு வெளியே வரும். இதுதான் வந்து ஸ்டாப் லாஸ்.
ஒரு பிகினர் வந்து இப்போ ஸ்டாப் லாஸை சூஸ் பண்ணுமா, லிமிட்டை சூஸ் பண்ணுமா?
இல்லை இல்லை அஸ் அ லிமிட் அப்படின்றது என்னென்னா பை பண்ணுறதுக்கான இதுதான் லிமிட்டு. ஸ்டாப் லாஸ்ன்றது என்னென்னா ஒரு ஸ்டாக்கை வாங்கினதுக்கு அப்புறம் அந்த ஸ்டாக் நான் எவ்வளோ தூரம் வரைக்கும் ஹோல்ட் பண்ணலாம், எந்த அளவுக்கு வரைக்கும் லாஸ்ன்றது மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு பிளேஸ் தான் வந்து ஸ்டாப் லாஸ். அது சில பர்சன்டேஜை வச்சு சில பேர் போடுவாங்க, சில பேர் டெக்னிக்கல் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஸ்டாப் லாஸ் போடாமல் ட்ரேட் பண்ணவே கூடாது.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ட்ரிகர்னு இருக்குது, அது என்ன மீனிங் அதுக்கு?
ட்ரிகர் என்பது என்னன்னாக்கா வந்து இந்த ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணும்போது அந்த ட்ரிகர் ப்ரைஸை யூஸ் பண்ணி தான் பண்ணணும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு ஸ்டாக் வாங்கியிருப்பாங்க. அதுக்கு வந்து ஸ்டாப் லாஸ்ன்னு சூஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோம், ஸ்ட்ரைட்டாகவே நைன்ட்டி ருபீஸ் அப்படின்னு போட்டுட்டு செல் ஆர்டர் கொடுத்தாங்கன்னா இமீடியட்டாக செல் ஆகிடும். அப்போது இது ஸ்டாப் லாஸ் ஆர்டர் இல்லை. ஸ்டாப் லாஸ்ன்னு வரும்போது நமக்கு அந்த ட்ரிகர் ப்ரைஸை யூஸ் பண்ணிவிட்டு ப்ரைஸை யூஸ் பண்ணி போட்டால் தான் அதுக்கு வந்து ஸ்டாப் லாஸ்ன்ற ஆர்டரை எடுத்துக்கும். அப்போ என்ன பண்ணோம், ட்ரிகரில் வந்து ஒரு நைன்ட்டி ருபீஸும் மேபி அந்த லிமிட்டை லிமிட் ப்ரைஸில் ஒரு ஃபைவ் பைசா கம்மியாகவும் நம்ம போட்டு அப்படி தான் நம்மளுடைய ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும். ஸ்டாப் லாஸ் ஆர்டர்ன்றது ட்ரிகர் ப்ரைஸை யூஸ் பண்ணி தான் பண்ணணும்.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா வேலிடிட்டின்னு இருக்குது, டேன்னு இருக்குது, ஐஓசின்னு இருக்குது, மினிட்ஸ்ன்னு இருக்குது. எது ஒரு பிகினர் சூஸ் பண்ணி ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கும்?
இல்லை, பிகினர் மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே வந்து டே சூஸ் பண்ணுறது தான் கம்ஃபர்டபுள். என்னன்னாக்கா நான் ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறேன், ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் லிமிட் ஆர்டரில் ப்ளேஸ் பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய ஆர்டர் அந்த வேலிட் வந்து டே டே ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத அதை மீன் பண்ணுறாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு ஸ்டாக் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ட்ரேட் ஆகுது, நான் நைன்ட்டி எயிட்டுக்கு போடுறேன் பையிங் ஆர்டர் அப்படின்னும் போது அந்த ஆர்டர் இன்னி த்ரீ தேர்ட்டி வரைக்கும் வந்து அது வெயிட் பண்ணும். அதுதான் டே ஆர்டர், ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா ஐஓசி அப்படின்றது இமீடியட் ஆர் கேன்சல். இப்போ நான் போடக்கூடிய ரேட்டு அந்த டைமில் மார்க்கெட்டில் இருந்தாக்கா ஆர்டர் பை ஆகும் ஆர் செல் ஆகும், இல்லை அப்படின்னா அந்த ஆர்டரே கேன்சல் ஆகிடும். இதுதான் வந்து ஐஓசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், இமீடியட் ஆர் கேன்சல்.
மினிட்ஸ்
மினிட்ஸ்னால் அந்த மினிட்ஸில் நமக்கு வந்து அந்த ஆர்டர் இருந்தாலும் இது ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும், அந்த செகண்ட் அந்த அந்த செகண்ட்ஸில்.
நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா டிஸ்க்ளோஸ் குவான்டிட்டின்னு இருக்குது, அது என்ன?
இது என்னன்னாக்கா வந்து ஒரு ஹியூஜாக குவான்டிட்டி வாங்கும்போது இதை நம்ம யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு ஒன் லேக் ஷேர்ஸ் வந்து வாங்க போகிறேன் அப்படின்னும் போது நான் one lakh shares order place பண்ணால் என்னுடைய ஒன் லேக்ஸ் பையிங் ரேட்டு டிஸ்பிளேல வந்து இமீடியட்டாக வந்துடும். அப்போ என்ன ஆகுதுன்னா மார்க்கெட்டில் வந்து ஒரு ஷேக் ஆகும். ஓகே, நிறைய பேர் பையர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு செல்லர்ஸ் வந்து ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நான் ஒன் லேக்கை வந்து டிஸ்பிளேல போட்டுட்டு ப்ளஸ் நார்மலில் வந்து தௌசண்ட் நான் போட்டேன்னா எனக்கு டிஸ்பிளே ஆகிறது வந்து தௌசண்ட் ஆகும், எனக்கு பை பண்ணுறது ஒன் லேக் ஆகும். ஸோ நம்ம பை பண்ணக்கூடியதை டிஸ்க்ளோஸ் பண்ணி வாங்குறது தான் வந்து டிஸ்க்ளோஸ் குவான்டிட்டி. ஹியூஜாக வந்து ஒரு ஸ்டாக் வாங்கும்போது இந்த மெத்தடை நம்ம யூஸ் பண்ணலாம்.
Thank you brother.
Thank you sir.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.